ஒட்டுமொத்த வன்னியர்களும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க. இந்த இடைத்தேர்தல்ல ஒட்டுமொத்த வன்னியர்களும் ஒன்னா சேர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியை ஆதரிச்சிட்டாங்க, திமுகவை புறக்கணிச்சிட்டாங்க, ஆட்சியில் இருக்கும் போதே புறக்கணிச்சிட்டாங்க. அப்ப அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் என்ன நடக்குமோ அப்படின்ற எண்ணம் அவங்களுக்குள்ள வரும். அனைவருக்கும் வணக்கம். தருமபுரி செய்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். நீங்க சப்ஸ்கிரைபர் பண்ணாம இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கான ஊக்கமா எனக்கு இருக்கும். இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தேதியை அறிவிச்சிட்டாங்க. ஜூலை 10ஆம் தேதி எலெக்ஷன் அறிவிச்சிட்டாங்க. 14ஆம் தேதி, ஜூன் 14, இன்னும் 4 நாள் தான், நாலாவது நாள் வேட்புமனு தாக்கல் தொடங்குற நாள். அதனால இந்த தேர்தல் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு சவாலான தேர்தலா நாம பார்க்கணும். ஏன் அப்படின்னா, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு, உள் இடஒதுக்கீடு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரியா 4 வருஷத்துக்கு முன்னாடி இதே முதலமைச்சர், இதே சட்டமன்ற, இதே இடைத்தேர்தல், இதுக்கு முன்னாடி வந்த இடைத்தேர்தலில் அவர் வந்து வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு நான் ஆட்சிக்கு வந்தா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்ற இடைத்தேர்தலில் விக்கிரவாண்டியில சொன்னார். அடுத்து மறுபடியும் 2021 சட்டமன்ற தேர்தலையும் அதே வார்த்தையை சொன்னார். இப்போ அவர் முதலமைச்சராக தான் இருக்கிறாரு. அவர் முதலமைச்சராக இருக்கிற காலகட்டத்தில் இந்த சூழ்நிலையில அங்க இடைத்தேர்தல் வருது. இந்த இடைத்தேர்தலே அங்க இருக்கிற வன்னியர்கள் சவாலான ஒரு தேர்தலா எடுத்துக்கணும். ஒட்டுமொத்த வன்னியர்களும் நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற அத்துணை வன்னியர்களுக்காக தயவு செஞ்சு நீங்க போடுற அந்த ஒரு ஓட்டு திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு சவுக்கடியா இருக்கணும். அப்படி அமைஞ்சதுன்னா பாட்டாளி மக்கள் கட்சி அங்கு வெற்றி பெற்றால் ஒட்டுமொத்த திமுக எல்லா இடத்துலயும் இருக்கிற அத்துணை பேரும், அனைத்து கட்சியுமே, ஒட்டுமொத்த திமுகன்றதை விட எல்லா கட்சியும் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. வன்னியர்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு எவனுமே குரல் கொடுக்கறது இல்ல. ஏன் கொடுக்க மாட்டாங்க? என்ன காரணம்? அவங்களுக்கு இந்த சமுதாயம் வந்து என்ன செஞ்சாலும் என்ன செய்யலனாலும் அவங்க வந்து எப்படினாலும் ஓட்டு போட்டுருவாங்க. கடைசி நேரத்துல அவங்களுக்கு பணத்தை கொடுத்தா ஓட்டு போடுவாங்க, கடைசி நேரத்துல குவார்டர் பிரியாணி எது கொடுத்தாலும் அவங்க ஓட்டு போட்டுருவாங்க இந்த சமுதாயம் அப்படின்ற ஒரு மனப்போக்குல அவங்க மாறிட்டாங்க. வன்னியர்னாலே இன்னைக்கு ரொம்ப கேவலமா மதிக்கிற அளவுக்கு மாறி போச்சு. தயவு செஞ்சு நான் கேக்குறேன், விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கிற இடைத்தேர்தல்ல அந்த தொகுதியில இருக்கிற வன்னியருங்க ஒரே மனதா ஒரே மனப்போக்கா திமுகவுல இருக்கிற வன்னியர்களும் சரி, அதிமுகவுல இருக்கிற வன்னியர்களும் சரி, ஏன் சீமானுக்கு இப்ப போயிட்டு போடுறீங்க? அதாவது அவரால எந்த பயனும் இல்ல, ஆனா அந்த வன்னியர்களும் சரி, தயவு செஞ்சு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடுங்க. அவங்க மட்டும்தான் உங்களுக்கான தலைவரா, இந்த வன்னியர் சமுதாயத்துக்கான குரலா இருப்பாங்க. இந்த இடைத்தேர்தல்ல ஒரு பானை சோத்துக்கு ஒரே ஒரு சோறுதான் பதம் என்பது போல, நீங்கள் சரியாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இந்த தேர்தலில் வாக்களிச்சு வெற்றி பெற செய்தால், இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கிடைச்சிருமா அப்படின்ற கேள்வி உங்களுக்குள்ள எழும். எனக்கு தெரியுது. கண்டிப்பா வரும். இடஒதுக்கீடு கண்டிப்பா கொடுப்பாங்க. ஏன் கொடுப்பாங்க? ஒட்டுமொத்த வன்னியர்களும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க. இந்த இடைத்தேர்தல்ல ஒட்டுமொத்த வன்னியர்களும் ஒன்னா சேர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியை ஆதரிச்சிட்டாங்க, திமுகவை புறக்கணிச்சிட்டாங்க, ஆட்சியில் இருக்கும்போதே புறக்கணிச்சிட்டாங்க. அப்ப அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் என்ன நடக்குமோ அப்படின்ற எண்ணம் அவங்களுக்குள்ள வரும். அப்படி வந்தால் அடுத்த மாதமே கண்டிப்பா அடுத்த மாதமே வந்து வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு அரசாணையை வெளியிட்டே ஆகணும். அவங்க வெளியிடுவாங்க. ஏன்னா அடுத்த உடனே உள்ளாட்சி தேர்தல் வருது. உள்ளாட்சி தேர்தல்ல அதுலயும் அவங்க நகரமன்ற தேர்தல் வருது, ஊரக உள்ளாட்சி வருது. ரெண்டுத்துலயும் சேர்மன் பிடிக்கணும், நகரமன்றத்தை பிடிக்கணும். அப்ப அங்க இருக்கிற வன்னியர்களோட ஓட்டு வேணும் அப்படின்ட்டு அவங்க உடனடியா இடஒதுக்கீடு அமல்படுத்துவாங்க. நமக்கு கிடைச்ச இன்னைக்கு ஸ்கூல்ல படிக்கிற பசங்களுக்கு எல்லாம் சீட்டு கிடைக்காம அலையறாங்க. இதெல்லாம் என்ன காரணம்? நமக்குள்ள ஒற்றுமை இல்லை, அதுதான் காரணம். வேற என்ன காரணம்? தயவு செஞ்சு கேக்குறேன், விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கிற நீங்க இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடுங்க. அப்படி ஓட்டு போடுறதால பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி பிடிக்க போறதில்ல. ஆனால் திமுகவுக்கு ஒரு சமுட்டி அடியை கொடுக்குற மாதிரி இருக்கும். வன்னியர்கள்லாம் ஒன்னா சேர்ந்துட்டாங்க, இவங்க ஒன்னா சேர்ந்துட்டாங்க, இனிமேல் நம்மளால அரசியல் செய்ய முடியாது, நாம அவங்களுக்கு ஏதாவது செஞ்சுதான் ஆகணும்னு சொல்லிட்டு கண்டிப்பா அவங்க செய்வாங்க. இடஒதுக்கீடு கொடுத்தே தீருவாங்க. இதுக்கு மேல சொல்றதுக்கு இல்ல. பார்ப்போம், விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில ஒட்டுமொத்த வன்னியர்களும் ஒன்று சேருவாங்கன்னு நம்புறோம். நன்றி, வணக்கம்.